ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து உங்களை வீடியோவில் மீட் பண்ணுறோம். இன்றைய டாபிக் பார்த்தீங்கன்னா Jebamalai பற்றிய ஒரு எச்சரிக்கை பதிவு. Jebamalai பற்றிய ஒரு எச்சரிக்கை பதிவா அப்படின்னு நீங்கள் என்னது ஜெபமாலையை ஜெபிக்கிறதுல என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது Jebamalai ஜெபிக்கிறத பற்றி கிடையாது, Jebamalai பற்றிய ஒரு எச்சரிக்கை பதிவு. உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன், போய் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணியே ஆகணும். Jebamalai பக்தி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், மாதாவின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஜெபமாலையை வந்து சாத்தான் இப்பொழுது வேறு விதத்தில் யூஸ் பண்ணுறான். இந்த Jebamalai உங்களை எல்லாருக்குமே தெரியும். இந்த ஜெபமாலையை எப்படி சாத்தான் வேறு விதத்தில் அவனுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு என்ன பண்ணுறான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த ஜெபமாலையை பாருங்கள். இந்த ஜெபமாலையில் நீங்கள் என்ன தெரியுதுன்னு பாருங்கள். நல்லா உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இந்த ஜெபமாலையை நீங்கள் பாருங்கள். இந்த ஜெபமாலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் Jebamalai தான், சிலுவை இருக்குது, ஓகேங்களா. இந்த ஜெபமாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டவர் வந்து கைகளை விரித்து இருக்கார். இந்த Jebamalai உங்களுக்கு அவ்வளோ சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட ஒரு சில ஜெபமாலைகள்லாம் வந்து வச்சுருக்கேன், இதில் நான் பார்க்குறேன். இந்த போல் நிறைய ஜெபமாலைகள் இருக்குது நம்மக்கிட்ட. நம்மகிட்ட இருக்கிற ஜெபமாலைகள் அனைத்திலையும் நான் பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவருடைய கரங்களுக்கு லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் எந்த வித அருள் அடைய, அதாவது எந்த வித மார்க்கும் இங்கே கிடையாது. மேலே ஐஎன்ஆர்இஐ அப்படின்ற வார்த்தை இருக்குது, கீழே வந்து எதுவும் கிடையாது, சிம்பிள்ஸ் எதுவும் கிடையாது. Jebamalai நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து எந்த வித சிம்பிள்ஸ் எதுவும் கிடையாது. அதாவது ஐஎன்ஆர்ஐ மேலே இருக்குது, நடுவில் ஏசப்பா இருக்கார். இந்த லெஃப்ட் கைக்கு கீழேயோ இல்லை அந்த ரைட் சைடு கைக்கு கீழேயோ இல்லை காலுக்கு கீழேயோ எந்த சிம்பிளும் கிடையாது. மற்றொரு ஜெபமாலையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு பத்து மணி உரிய ஒரு Jebamalai. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஜெபமாலைகளில் சாத்தான் இப்பொழுது வந்து ஒரு புது விதத்தை கொண்டு வந்திருக்கிறான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கிளிப்பிங் காமிக்கிறேன், இதை பாருங்கள். இந்த சில இந்த ஜெபமாலையில் பாருங்கள். ஜெபமாலையில் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற இயேசுவினுடைய தலையே ஒரு மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஜெபமாலையினுடைய இருக்கிற அந்த சிலுவை மேலே இருக்கிற ஐஎன்ஆர்ஐ அங்கே இருக்காது. நீங்கள் ஐஎன்ஆர்ஐ இங்கே பார்ப்பீங்க எல்லா ஜெபமாலையிலையும். அங்கே ஐஎன்ஆர்ஐ
நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் அப்படின்ற வார்த்தை தான் ஐஎன்ஆர்ஐ.
அந்த வார்த்தை அங்கே இருக்காது. ஐஎன்ஆர்ஐ அந்த வார்த்தை அங்கே இருக்காது. அதுக்கு பதிலாக அங்கே ஒரு குச்சி நட்டின மாதிரி இருக்கும். அதில் வந்து பாம்பு வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஜெபமாலையை பாருங்கள்.
இதுக்கு கைக்கு இயேசுவினுடைய வலது கைக்கும் இடது கைக்கும் பக்கத்தில் ஒரு சூரிய அடையாளமும் இருக்கு. இதை பார்த்தீங்களா? இந்த அடையாளம் வந்து சாத்தானுடைய குறியீடுகள். இதே போல சாத்தான் வந்து சில ஜெபமாலைகள் வந்து புதியதாக ரிலீஸ் ஆகி யார் மூலமோ உலகம் எங்கும் பரவிட்டு இருக்கு இந்த Jebamalai. இந்த ஜெபமாலையை நீங்கள் யாராவது உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து இதை அப்புறப்படுத்துங்க. இந்த Jebamalai உலகமெங்கும் பரவி இருக்கு. குறிப்பாக நாடுகள், நிறைய நாடுகளில் நான் சொல்ல குறிப்பாக சொல்ல போனால் பிலிப்பைன்ஸ் நாட்டில் இந்த Jebamalai நிறைய வந்து இந்த மாதிரி வந்து கடை மார்க்கெட்டில் வந்து இது கிடைக்கிது. அந்த ஜெபமாலைகள் வந்து உண்மையான ஜெபமாலைகள் அல்ல. இதை வந்து நீங்கள் வாங்கியோ வீட்டிலையோ வைக்காதீங்க, ஓகேங்களா? இந்த Jebamalai யாராவது ஒரு உங்கள் கையில் கொடுத்தா தயவு செய்து ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஜெபமாலையும் வாங்காதீங்க. உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் உங்கள் கையில் ஒரு ஜெபமாலையை கொடுத்தா கண்டிப்பாக வாங்காதீங்க. அப்படியே வாங்குனீங்கனாலும் அதனுடைய சிலுவையை முதல்ல பாருங்கள். அந்த சிலுவையில் இருக்கிறது நார்மலாக இருக்கிற சிலுவையா இல்லை ஏதாவது ஒரு புதிய உருவங்கள், புதிய வந்து அடையாளங்கள் எதையாவது பொறிக்கப்பட்டிருக்கிறதா என்றது கண்டிப்பாக நீங்கள் பார்த்த பிறகு தான் அந்த ஜெபமாலையை நீங்கள் அவங்க கையிலேருந்து வாங்குனீங்க. அட்லீஸ்ட் வாங்கியிருந்தாலும் அதை அங்கேயே அதை வந்து வீட்டுக்கு கொண்டு வராதிங்க. அதை ஒரு குருவானவர்கிட்ட கொடுத்து அதை வந்து முறைப்படி அதை டிஸ்போஸ் பண்ணணும். இந்த மாதிரி சாத்தானுடைய ஜெபமாலைகளை நீங்கள் கண்டிப்பாக டிஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். இதை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பேயினுடைய தொல்லைகள் நிச்சயம் அதிகம் இருக்கும். அதனால் இது ஒரு எச்சரிக்கை பதிவு. நம்ம வந்து மாதாவை கும்பிடுறோம், மாதாமா நமக்கு துணையாக இருப்பாங்க. ஆனாலும் இந்த மாதிரி பொறிக்கப்பட்ட அடையாளங்கள் இப்போ பாருங்க, நம்மளுடைய இந்த ஜெபமாலைகளில் மிடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மெடல் வரும். இந்த Jebamalai கூட பாருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜெபமாலைகள் யூஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராயிருங்க. இந்த பிளாஸ்டிக் ஜெபமாலைகளில் தான் வந்து சில அடையாளங்கள், நிறைய அடையாளங்கள், இந்த மாதிரி ஏடாகுடமான அடையாளங்கள்லாம் வருது. ஸோ பிளாஸ்டிக் Jebamalai வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் உஷாராக இருங்க. அதில் நிறைய அடையாளங்கள் போடுறாங்க. ஸோ இந்த அடையாளங்களை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி இருக்கிற அடையாளங்களை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதக்க மாதாவினுடைய உருவம் வச்சுருப்பாங்க ஜெபமாலைகளில். சில ஜெபமாலைகள் நம்ம கட்ட ஜெபமாலையெல்லாம் வாங்கினோம்னா நம்ம அதை பார்க்க முடியாது. பாருங்கள், இதெல்லாம் கட்ட Jebamalai. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலுவை ஐஎன்ஆர்ஐ மட்டும்தான் இருக்கும். சிலுவையில் ஏசப்பா இருப்பார், ஐஎன்ஆர்ஐ இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
பேக் சைடில் ஜெருசலேம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பட் ஜெருசலேம்னு வந்து தான் நமக்கு சொல்ல முடியாது, ஆனால் வந்து ஜெருசலேம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த Jebamalai வந்து ஓகே, இதில் வந்து எதுவுமே உங்களுக்கு வேறு எந்த குறியீடுகளும் கிடையாது. வெறும் ஐஎன்ஆர்ஐ சிலுவை, அவ்வளோதான். ஆனால் சாத்தான் ஜெபமாலைகள் சொல்லப்படுகிற எதுலேயுமே வந்து ஐஎன்ஆர்ஐ என்பது குறியீடு கிடையாது. அதற்கு பதிலாக சாத்தானுடைய குறியீடுகள் இருக்கிறது. நம்முடைய பதக்க Madha மெடல் போட்டிருப்பாங்க சில இதில். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதாவின், இப்போ நீங்கள் ஒரு கிளிப்பிங் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதாவினுடைய கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஏ மாதிரி ஒரு சிம்பிள் போட்டு ஒரு ரவுண்ட் மாதிரி ஒரு சிம்பிள் உங்களுக்கு இருக்கும். இது ஒரு சாத்தானுடைய குறியீடு. இந்த மாதிரி குறியீடுகள் கொண்ட ஜெபமாலைகளை நீங்கள் புறக்கணிக்கணும். இது வந்து உண்மையான ஜெபமாலைகள் கிடையாது. ஸோ Jebamalai அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிறிஸ்துவ Catholic பொருட்கள் இருக்கும் இடத்தில் வாங்குங்க. ஒரு பொருளகம், Catholic பொருளகம் ஒவ்வொரு சர்ச்சஸ்லையும் இருக்குது. மோஸ்ட்லி நிறைய பெரிய சர்ச்சஸ்லையும் இருக்கும், சின்ன சின்ன சர்ச்சஸ் கூட இப்போ வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வாங்க பாருங்கள். ஃபேன்சி ஸ்டோர்ஸில் கிடைக்குதுன்னு சொல்லி ஜெபமாலையை வாங்கி மாட்டிக்காதீங்க, ஓகேங்களா? இது நீங்களாக வந்து உங்கள் சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்குற மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி சில பேர் வந்து கிறிஸ்துவர்கள் கத்தோலிக்கர்கள் வந்து Jebamalai வந்து ஜெபிப்பதற்காக வாங்குவாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு வாங்குவாங்க. சில பேர் வந்து உருவத்தை பார்ப்பாங்க, ஏசப்பா நல்லா இருக்கார், அழகாக இருக்காரு அப்படின்லாம் பார்த்துட்டு வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்குறவங்க இருக்காங்க. சில பேர் ஏன் எதுக்குன்னு வாங்குறேனே தெரியாமல் வாங்கி கழுத்தில் மாட்டிக்கிட்டு சும்மா போகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து வண்டிங்களில் மாட்டுறதுக்காகவே Jebamalai வாங்குவாங்க. அது ஏதாவது ஒரு கடையில் கிடச்சிச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அது வந்து ஒரு குருத்துவர் ஒரு குரு கிட்ட கொடுத்து அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜெபமாலையாகவும் இருக்காது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஜெபமாலைகள், அதாவது சாத்தானுடைய ஜெபமாலைகள் நீங்கள் வைத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு நன்மை செய்யாது. Jebamalai நார்மலாக வந்து வண்டிகளில் எதுக்கு வைப்பாங்கன்னா ஆபத்து விபத்துகள்லேருந்து உங்களை தடுப்பதற்காக Jebamalai வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை ஆபத்து விபத்துகள்லேருந்து அது தடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஜெபமாலைகள் உங்களுக்கு நிச்சயம் உதவாது, நிச்சயம் உங்களுக்கு நல்வழியில் கூட்டி செல்லாது. இது ஒரு எச்சரிக்கை பதிவு. கண்டிப்பாக இப்பொழுதே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஜெபமாலைகளை கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது குறியீடுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பங்கு தந்தையை அணுகி இந்த ஜெபமாலையை முறையான விதத்தில் அந்த குருவானவர் கண்டிப்பாக இந்த ஜெபம் சொல்லி அது பேயோட்டி அந்த Jebamalai வந்து முறையான முறையில் அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுவார். அதாவது அதை எரிப்பாங்க. ஸோ இதுதான் பிலிப்பைன்ஸில் நடக்குது. பிலிப்பைன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குருவானவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி நிறைய Jebamalai வந்து குவிய ஆரம்பிச்சு, இந்த மாதிரி Satanic ஜோ ரோசரிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குவிய ஆரம்பிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மூட்டைகள் நிறைய அந்த மாதிரி Jebamalai வந்து அவருக்கு வந்து குவிய ஆரம்பித்து அந்த சர்ச்சஸில் அவங்க என்ன பண்ணாங்க, மொத்தமாக எடுத்துகிட்டு போய் அதை பிளெஸ் பண்ணி அதை இது ப்ரேயர் பண்ணி அதை Satanic இதுலேருந்து அதை ரிமூவ் பண்ணி அதை வந்து எரிச்சாங்க. ஸோ எரித்து அதை டிஸ்போஸ் பண்ணாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜெபமாலைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உடனே எடுத்துன்னு போய் தண்ணியிலையோ கிணத்துலையோ கடல்லையோ போடாதீங்க.
போட்டிங்கன்னா கடலில் மறுபடியும் குளிக்க யாராவது போவாங்க, அவங்க காலில் வந்து அந்த Jebamalai மாட்டும். மறுபடியும் அவங்க எடுத்துன்னு போய் அதை வீட்டில் வைப்பாங்க, மறுபடியும் அவங்களுக்கு அது தெரியாது. ஸோ இது மறுபடியும் மறுபடியும் ரொட்டேஷனாக தான் ஆகும் தவிர இது வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு கிடையாது. ஸோ நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை எரிச்சால் மட்டும்தான் முடியும். அதுவும் ஒரு குருவானவர்கிட்ட முறைப்படி இதை சொல்லி இதை கொடுத்து இதை எரியுங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு எச்சரிக்கை பதிவு. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களால் எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ அத்தனை பேருக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்னை மரியாள் நம்மளோடு இருந்து நம்மை என்றும் வழி நடத்துவார். இயேசுவே ஆண்டவர். மரியே வாழ்க.